ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய பதிவில் தனுர் மாதம் எனும் மார்கழி மாதத்தில் செய்யும் பூஜையின் மகிமை, செய்ய வேண்டிய நேரம், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன, தனுர் வியதி பாதம், அதன் சிறப்பு, அன்று செய்ய வேண்டியது என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதை பின்பற்ற முயற்சிக்க அவரவர் குடும்பத்திற்கு நன்மைகள் பெற்றுத்தரும், சந்ததி சிறக்கச் செய்யும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் என்பது சர்வ நிச்சயம். சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கும் மாதம் தனுர் மாதம் எனும் மார்கழி மாதம், மார்கசீஷ மாதம். மார்கசீஷம் என்றால் மார்க்கம் என்றால் பாதை, சீஷம் என்றால் உயரிய. நமக்கு உயரிய பாதையை காட்டி உயர்ந்த பலன்களை நமக்கு அளிக்கும் மாதம் மார்கசீஷம் எனும் மார்கழி மாதம். இந்த மாதத்தில் செய்கிற சுவாமி பூஜைக்கு கைமேல் அதி விரைவில் பலன், அதிக பலன் கிடைக்குமாம். மாதங்களில் மார்கசீஷத்தில் எனது சாநித்தியம் அதிகம். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் கிருஷ்ணரது வாக்கு. தனுர் மாத பூஜைக்கு ஏற்ற நேரமாக அதிகாலை நாலரை டு அஞ்சரை மணி சொல்லப்படுகிறது. பெண்கள் ஆண்கள் இந்த நேரத்தில் நித்திய பூஜை செய்து நைவேத்தியம் செய்பவருக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அது என்ன அதிர்ஷ்டம்? மார்கசீஷே ஸ்நாபயேத்மாம் அஸ்வமேத பலம் லபேத் கந்த புஷ்ப உதக மாத்திரம் து சர்வ உத்கிருஷ்டம் பிரஷ்யதே. அதாவது சுத்தமான நீரினால் அபிஷேகம் செய்து பின் துளசி புஷ்பம் சாத்தினாலே போதும், அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று பகவான் உறுதியளிக்கிறார். புஷ்பம் வேறல்ல, துளசி வேறல்லன்னு சொல்லப்படுறது. புஷ்பங்களில் சிரேஷ்டமான புஷ்பம் துளசி என்பது சாஸ்திர வச்சனம். தனுர் மாதத்தில் மட்டுமே மாலை நேரத்தில் துளசி எடுத்து மறுநாள் காலை பூஜைக்கு வைத்துக் கொள்ளலாம்னு ஒரு சம்பிரதாயமும் உள்ளது. மேலும் சால கிராமத்திற்கு தனுர் மாதத்தில் பில்வ பத்திரத்தால் அர்ச்சனை செய்வது உயர் பலன் அளிக்கும். லட்சுமி தேவியின் சாநித்தியம் பில்வத்தில் உண்டு. அதனால் இந்த தனுர் மாதத்தில் சால கிராமத்திற்கு பில்வ அர்ச்சனை செய்வது மங்களத்தை கொடுக்கும். திருப்பதி மலையிலும் இந்த சம்பிரதாயம் உண்டு. துளசி மஞ்சரிக்கு பில்வம் என்ற ஒரு பெயர் உண்டு. தனுர் மாதத்தில் தினமுமே பெண்கள் ஆண்கள் லட்சுமி ஸ்தோத்திரம் ஜபித்தால் வீட்டில் செல்வம் பெருகும். தினமும் நேரமில்லை என்றாலும் தனுர் மாதத்தில் ஏதோ ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் விடியற்காலையில் பூஜை செய்து பொங்கல் நைவேத்தியம் செய்தால் நூறு வருஷம் பூஜை செய்த பலன் கிடைக்குமாம். அதனால் வீட்டில் தரித்திரம் விலகும், ரோகம் நிவர்த்தியாகும், மனதில் உயர்ந்த எண்ணங்கள் உதிக்கும், அதன் விளைவாக வாழ்க்கையில் சுகம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு உத்தமமான காலம் எது? என்றைக்குமே சூரிய உதயத்திற்கு முந்தைய இரண்டு மணி நேரம் உஷத் காலம். உஷத் காலத்திலிருந்து ஸ்நானம் செய்து சந்தியாவந்தனம் எல்லாம் செய்து தேவ பூஜை செய்கிற மாசம் தனுர் மாசம். இந்த மாதத்தில் சிறப்பு நைவேத்தியமாக பொங்கலை சொல்லப்பட்டுள்ளது. தினமுமே பொங்கல் நைவேத்தியம் செய்கிறவர்களுக்கு மனோ விருப்பங்கள் நிறைவேறுமாம். தனுர் மாத பூஜை ஒரே ஒரு நாள் செய்தால் கூட பகவான் மகிழ்ச்சி அடைகிறார். அது நமக்கு உயர் பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. பூஜை எப்போது செய்யலாம்? நட்சத்திரம் தெரியும் போது செய்கிற பூஜைக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். அதாவது அதிகாலையிலேயே நாலரை மணிக்கு செய்யும் பூஜைக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். நட்சத்திரம் மறைந்த பிறகு செய்யும் பூஜைக்கு மத்தியம பலன் என்று சொல்லப்படுகிறது. சூரியோதய காலத்தில் செய்கிற பூஜைக்கு தனுர்மாத பூஜையே அல்லாது அதற்குண்டான பலன் மட்டுமே கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஏ அர்ச்சயந்தி ஹரிம் ஸ்நாத்வா பிராத்த ஸ்நாத்வா பகிர்ஜலை இந்திராத்யா தான் உபாஸ்யந்தி சர்வ பூதானி விப்யதி என்கிறது ஆக்னேய புராணம். அதாவது இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வீட்டை விட்டு வெளியில் சென்று நதியிலோ குளத்திலோ ஸ்நானம் செய்து பிறகு சாலக்கிராம பூஜை செய்பவரை இந்திராதி தேவர்களும் கொண்டாடி போற்றுகின்றனர். மற்ற பூத்த பிரேத்த பிசாசுகள் அவரை கண்டு பயந்து ஓடுகின்றனவாம். வெளியில் சென்று நதியில் ஸ்நானம் செய்ய இயலவில்லை என்றாலும் வீட்டிலேயே நதி தேவதைகளை மனதில் நினைத்து தியானித்து அதிகாலையில் ஸ்நானம் செய்து வீட்டில் பூஜை செய்வது உயர் பலன் அளிக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. தனுர் மாதத்தில் தினமுமே க்ஷீரம் எனும் பால் அபிஷேகம் செய்து வந்தால் அதனால் சௌபாகியம் பெருகும் என்று ஸ்காந்த புராணம் சொல்கிறது. க்ஷீரம் ஆதாய சங்கேன க்ஷீர ஸ்நானாதி காரக மார்கசீஷே ஸ்நாபயேத்மாம் அஸ்வமேத பலம் லபேத். இந்த மார்கசீஷம் எனும் மார்கழி மாசத்தில் சங்கத்தினால் சால கிராமத்திற்கு பாலபிஷேகம் செய்தவர்க்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமாம். க்ஷீரா தசகுணம் ததி ஸ்நானம், அதாவது பாலபிஷேகத்தை காட்டிலும் பத்து மடங்கு அதிக பலன் தயிர் அபிஷேகத்தால் கிடைக்கிறது. அதைவிட பத்து மடங்கு சிறந்தது நெய் அபிஷேகம். இந்த மார்கழி மாதத்தில் சால கிராமத்திற்கு மது எனும் தேன் அபிஷேகம் செய்தவர் ராஜா ஆகிறார். சராஜா ஜாயதே லோகே புனஸ்வர்காதி போகதக, அதாவது வாழ்க்கையில் அவ்வளவு உயர்ந்த பதவி கிடைத்து சுகத்தை அடைவர். மேலும் மறு உலகத்திலும் அவர்களுக்கு ஸ்வர்க்கவாசம் கிடைக்கும் என்கிறது சாஸ்திரம். சால கிராம பூஜை செய்ய முடியாதோரும் படத்திற்கே விக்கிரகத்திற்கே பூஜை செய்து நைவேத்தியம் செய்ய பகவான் மகிழ்ந்து உயர் பலன்களை கொடுப்பார். மேலும் வீட்டில் சாலகிராம பூஜை இல்லாதோரும் அருகிலுள்ள கோவில்களுக்கு சென்று அங்கு இந்த தனுர்மாத பூஜைக்கு அபிஷேகத்திற்கு இயன்றதை கொடுப்பதும் சௌபாகியத்தை தரும் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தனுர் மாதத்தில் பொங்கல் நைவேத்தியமே பிரதான நைவேத்தியமாக சொல்லப்படுகிறது. முடிந்த நாட்களில் தோசை, பாயசம், சர்க்கரை பொங்கல் இல்லாவிட்டால் காய்ச்சிய பால், பழம், தயிர், நெய், தேன், சர்க்கரை, கல்கண்டு, வெண்ணெய், முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம் இதில் எது வேண்டுமானாலும் வைத்து நைவேத்தியம் செய்யலாம். அல்லது பாதாம், முந்திரி, திராட்சை இதையெல்லாம் பொரித்து ரவையுடன் சேர்த்து கேசரி அல்லது வேறு இனிப்புகள் செய்து நைவேத்தியம் செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி தனுர் வியதிபாத தினம். இருபத்தி ஏழு யோகங்களில் ஒன்று தனுர் வியதிபாதம். யோகம் என்று சொல்லப்பட்டாலும் சுபயோகத்திற்கு உரியதல்ல. இதை அசுப யோகம் என்றே சாஸ்திர நூல்கள் சொல்கின்றன. இந்த தினத்தில் தர்ப்பணங்கள், சிரார்த்தங்கள், தான தர்மங்கள் செய்வது உயர் பலனை கொடுக்கும். இந்த தினத்தில் தவறாமல் முழு முயற்சியுடன் ஏதோ ஒரு தானம் கொடுக்க வேண்டும். கோதானம், பூமி தானம், தில தானம், ஸ்வர்ண தானம் செய்வது மிக மிக விசேஷம். இது இயலாத போது அன்னதானம் செய்யலாம். அதுவும் முடியாவிட்டால் பொங்கல் நைவேத்தியம் செய்து அந்த பிரசாதத்தையாவது தானம் கொடுக்கலாம். இப்படி பொங்கல் தானம் செய்பவர் சர்வாபீஷ்டங்களையும் பெறுகிறார்கள். அதனால் கட்டாயமாக தானம் கொடுக்க வேண்டிய தினம் இது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது. பித்ருக்களை நினைத்து சின்ன தானம் கொடுத்தாலும் அவர்களுக்கு உண்டாகும் திருப்தியானது அளவுக்கு அதிகமானது. அந்த சந்தோஷத்திற்கு திருப்திக்கு அளவில்லை. இந்த தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் வம்ச துவயக, அதாவது இரண்டு வம்ச பித்ருக்களுக்கு பரம திருப்தி கிடைக்கிறதாம். பாபங்கள் அனைத்தும் அழிகிறது, கோட்டி புண்ணியத்தை தரவல்லது என்று சொல்லப்படுகிறது. இந்த தனுர் வியதிபாத தினம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று கிருஷ்ணாச்சாரிய ஸ்மிருதி சொல்கிறது. தனுர் வியதிபாத தினத்தில் அதிகாலையில் பொங்கல் நைவேத்தியம் செய்வதனால் ஆயிரம் அக்னிஷ்டோம யாகம் செய்த பலனும் நூறு வாஜ்பேயி யாகம் செய்த பலனும் கிடைக்குமாம். வேதத்தை கற்று பாதியிலேயே விட்டவர்கள், இதுவரை எந்த விரதமுமே அனுஷ்டானம் செய்யாதவர்கள், புண்ணிய காரியம் இதுவரை எதுவுமே செய்யாதவர்கள், அநேக பாபங்களை செய்தவர்கள் இந்த தனுர் வியதிபாத தினத்தில் பொங்கல் பிரசாதம் செய்து அதை தானம் கொடுத்தால் அவர்களது அனைத்து பாபங்களும் நீங்கி அவர்கள் சுத்தமாக ஆகிறார்கள். அது மட்டுமல்ல, கயா கஷேத்திரத்திலும் ராமேஸ்வரத்திலும் சமிருத்தியாக சிரார்த்தம் செய்த பலனும் பெறுகிறார்கள். அவரது வம்சத்திய எல்லா பித்திருக்களும் சத்கதி அடைகிறார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தினத்தில் தானம் கொடுப்பது உயர் பலன் கொடுக்கும் என்று பார்த்தோம். அந்த தானத்தை ஸ்டீல் அல்லது பிளாஸ்டிக் இல்லாமல் வேறு பாத்திரத்தில் வெள்ளச் சர்க்கரை நிரப்பி அதன் மேல் தங்கம் அல்லது வெள்ளி அல்லது அதற்கு சமமான யதாசக்தி பணம், அவரவரால் என்ற பணம் ஏதோ அதோடு அதற்குரிய தட்சிணை, அத்துடன் ஒரு துளசி தளம் வைத்து சுவாமிக்கு பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அதை தானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மாத ஆரம்பத்திலேயே இதை கொடுப்பது உத்தமம், உயரிய பலன் கொடுக்கும். இது குளிர் மற்றும் பனிக்காலம் என்பதால் இந்த மாதத்தில் கம்பளி அல்லது போர்வை தானம் செய்வது சிறப்பானது, ரோகங்களை போக்கும். சையா தானம் எனும் ஜமக்காலம், தலையணை, பெட்ஷீட் அல்லது போர்வை இவை எல்லாமே இரண்டு இரண்டாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தானமானது தம்பதிகளுக்கு கொடுப்பதால் சர்வக்ஷேமம் உண்டாகும், அல்லது அதற்கு உகந்த தகுந்த நபர்களுக்கும் அதை கொடுக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. தினமுமே காலை சூரியோதயத்திற்கு முன்னால் பகவானுக்கு பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை கொஞ்சம் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். இது குடும்பத்திற்கு மங்களத்தை கொடுக்கும். எதை கொடுத்தாலும் அதை முதலில் பகவானுக்கு முன்னால் வைத்து அர்ப்பணம் செய்து பிறகே தட்சணையுடன் தானம் கொடுக்க வேண்டும். ஒரு துளசி தளமும் அத்துடன் சேர்த்து கொடுப்பது உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த தானத்தினால் என்னுடைய பகவான் சுவாமி பிரீத்தி அடைந்து அவர் மகிழ்ந்து அவர் என்னுடைய குடும்பத்தை ரட்சிக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு தானத்தை கொடுக்க வேண்டும். வீட்டில் யாராவது காலமாகி இருந்தால் அந்த ஒரு வருஷத்திற்குள் அவரை உத்தேசித்து கொடுத்தால் அவரது பூர்ண ஆசியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தனுர் மாதத்தில் அனைவரும் தவறாமல் அதிகாலையில் அவரவர் வழக்கப்படி பூஜை செய்தும் ஆலயம் சென்று வணங்கியும் என்ற தானங்கள் கொடுத்தும் பகவானின் அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.